ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதரிகளே, சகோதரர்களே, சிலுவை பாதை இது இயேசு ஆண்டவரின் லட்சிய பாதை. சிலுவை பாதை பாடுகளின் வழியாக பரலோகத்திற்கான வழியை காட்டும் பாதை. இதோ இயேசுவின் பாடுகளின் வழியாக இறைவார்த்தை கூறும் வளமான வாழ்வு வாழ நம் வாழ்வை இக்கல்வாரி பயணத்தோடு உரசி பார்ப்போம். வாருங்கள், இயேசுவோடு பயணிப்போம்.
பலிகளை சுமத்தி பரிகசித்தார், உயிர் பறித்திட எண்ணி தீர்ப்பளித்தார். பலிகளை சுமத்தி பரிகசித்தார். எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தே எனக்காக, இடர்பட வந்தே எனக்காக.
முதல் நிலை. இயேசுவை சிலுவை மரணத்திற்கு தீர்ப்பிடுகின்றனர். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர்.
யோவான் எட்டு பத்து பதினொன்று. நீர் குற்றவாளி என்று எவரும் தீர்ப்பிடவில்லையா? நானும் தீர்ப்பிடவில்லை. நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர். நீதிமான் இயேசுவே யாரையும் தீர்ப்பிடவில்லை. நீ யாரை தீர்ப்பிட்டு கொண்டிருக்கிறாய்? அன்பு இறைவா, சக மனிதர்களை தீர்ப்பிடாமல் வாழ நல்ல மனதை தாரும். ஆமேன். எங்கள் மேல் இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும்.
தாளா சிலுவை சுமக்க வைத்தார், உம்மை மாலா துயரால் துடிக்க வைத்தார். தாளா சிலுவை சுமக்க வைத்தார். எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தே எனக்காக, இடர்பட வந்தே எனக்காக.
இரண்டாம் நிலை. இயேசுவின் தோளில் சிலுவையை சுமத்துகிறார்கள். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர்.
மத்தேயு ஐந்து பத்து. நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர். இயேசு தவறே செய்யாமல் துன்புறுத்தப்பட்டார். நீ எதற்காக துன்புற்று கொண்டிருக்கிறாய்? நீதியின் கடவுளே, உண்மைக்கு சான்று பகர அருள் தாரும். ஆமேன். எங்கள் மேல் இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும்.
விழுந்தே சிலுவை பழுவோடு மீண்டும் எழுந்தே துயர்களை நினைவோடு விழுந்தே சிலுவை பழுவோடு. எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தே எனக்காக இடர்பட வந்தே எனக்காக.
மூன்றாம் நிலை. இயேசு சிலுவையின் பாரத்தால் முதல் முறை தரையில் விழுகிறார். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர்.
மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று. உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது. எனவே சோதனைக்குட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் ஜெபியுங்கள். ஒரு நாளைக்கு எத்தனை முறை நீ ஜெபிக்கின்றாய்? மீட்க வந்த இறைவா, ஜெபிக்க கற்றுத்தாரும். ஆமேன். எங்கள் மேல் இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும்.
தாங்கிட ஒன்னா துயருற்றே உம்மை தாங்கிய அன்னை துயருற்றாள். தாங்கிட ஒன்னா துயருற்றே. எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தே எனக்காக இடர்பட வந்தே எனக்காக.
நான்காம் நிலை. இயேசு தன் தாயை சந்திக்கிறார். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர்.
சீராக் முப்பது பதிமூன்று. உன் மகனுக்கு நற்பயிற்சி அளி, அப்போது அவனது வெட்கங்கெட்ட நடத்தையால் நீ வருந்த மாட்டாய். மரியாள் இயேசுவை நன்றாக வளர்த்தார், வளர்ந்தார். நீ எப்படி உன் குடும்பத்தை வளர்த்தாய், வளருகிறாய்? இறைவா, பிள்ளைகளை பொறுப்போடு வளர்க்க வளர அருள் தாரும். ஆமேன். எங்கள் மேல் இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும்.
மறுத்திட முடியா நிலையாலே சீமோன் வருந்தினார் தன்னை உம்மோடு. மறுத்திட முடியா நிலையாலே.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தே எனக்காக, இடர்பட வந்தே எனக்காக.
ஐந்தாம் நிலை. சீமோன் இயேசுவின் சிலுவையை சுமக்க துணை புரிகிறார். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர்.
கலாத்தியர் ஆறு இரண்டு. ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள். சீமோன் இயேசுடைய சிலுவையை தாங்கினார். நீ உன்னுடைய குடும்பத்தை தாங்குகிறாயா? அன்பின் ஆண்டவரே, உதவி செய்யும் நல்ல மனதை தாரும். ஆமேன். எங்கள் மேல் இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும்.
நிலையாய் பதிந்தது உம் வதனம், அன்பின் விலையாய் மாதின் சிறு துணியில். நிலையாய் பதிந்தது உம் வதனம். எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தே எனக்காக, இடர்பட வந்தே எனக்காக.
ஆறாம் நிலை. வெரோனிக்கம்மாள் இயேசுவின் முகத்தை துடைக்கிறாள். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர்.
தொடக்க நூல் ஒன்று இருபத்தி ஏழு. கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். பெண்களின் வீரத்தை இயேசு பாராட்டினார். நீ மதிக்கிறாயா? எல்லாரையும் படைத்த இறைவா, பெண்களை மதிக்கக்கூடிய நல்ல மனநிலையை தாரும். ஆமேன். எங்கள் மேல் இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும்.
ஓய்ந்தீர் பழுவினை சுமந்ததனால், அந்தோ சாய்ந்தீர் நிலத்தில் மறுமுறையும். ஓய்ந்தீர் பழுவினை சுமந்ததனால். எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தே எனக்காக, இடர்பட வந்தே எனக்காக.
ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை தரையில் விழுகிறார். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர்.
திருப்பாடல் நூற்றி பதினேழு பதிமூன்று. என்னை தள்ளினார்கள், விழத்தாட்ட தள்ளி பார்த்தார்கள், ஆனால் ஆண்டவர் எனக்கு துணை செய்தார். கடவுள் துணையாக வருகின்ற பொழுது, கீழே விழுந்த பொழுது யாரை தேடுகிறாய்? வார்த்தையான இறைவா, உம்மை மட்டுமே தேடக்கூடிய வரம் தாரும். ஆமேன். எங்கள் மேல் இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும்.
விழி நீர் பெருக்கிய மகளிருக்கு அன்பு மொழி நீர் நல்கி வழி தொடர்ந்தே. விழி நீர் பெருக்கிய மகளிருக்கு எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தே, எனக்காக இடர்பட வந்தே எனக்காக.
எட்டாம் நிலை. எருசலேம் மகளிருக்கு இயேசு ஆறுதல் கூறுகிறார். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர்.
லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தி எட்டு. எருசலேம் மகளிரே, எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். தலைவர்களுக்காக அழக்கூடிய மக்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன செய்திருக்கிறீர்கள்? அன்பின் இறைவா, எங்கள் பிள்ளைகளுக்காக எங்களையே அர்ப்பணம் செய்ய நல்ல மனம் தாரும். ஆமேன். எங்கள் மேல் இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும்.
மூன்றாம் முறையும் நீர் விழுந்தே கால் ஊன்றி நடந்திடும் நிலை தளர்ந்தே. மூன்றாம் முறையும் நீர் விழுந்தே. எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தே, எனக்காக இடர்பட வந்தே எனக்காக.
ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார்.
அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர்.
தொடக்க நூல் ஒன்று இருபத்தி ஏழு. கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுள் உன்னை மகனாக மகளாக பார்க்கிறார். நீ உன் அயலாரை எப்படி பார்க்கிறாயா? அன்பு தந்தையே இறைவா, எங்கள் அருகில் இருப்பவர்களிடத்தில் உம்மை காண அருள் தாரும். ஆமேன். எங்கள் மேல் இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும்.
உடைகள் களைந்திட உமை தந்தி, இரத்த மடைகள் திறந்திட மெய் நொந்தி. உடைகள் களைந்திட உமை தந்தி. எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தே எனக்காக, இடர்பட வந்தே எனக்காக.
பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகளை உரிகிறார்கள். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர்.
தொடக்க நூல் மூன்று பத்தொன்பது. மனிதனே, மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய். நிலையற்ற இந்த வாழ்வில் ஏன் பிறரை அவமானப்படுத்துகிறாய்? அன்பின் ஆண்டவரே, நாங்கள் பிறரை மதிப்புக்குரியவர்களாக பார்க்க நல்ல மனம் தாரும். ஆமேன். எங்கள் மேல் இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும்.
பொங்கிய உதிரம் வடிந்திடவே உம்மை தொங்கிட செய்தார் சிலுவையிலே. பொங்கிய உதிரம் வடிந்திடவே. எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தே எனக்காக, இடர்பட வந்தே எனக்காக.
பதினொன்றாம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர்.
எசாயா ஐம்பது ஆறு. அடிப்போருக்கு என் முதுகையும் தாடையை பிடுங்குவோருக்கு என் தாடையையும் ஒப்புவித்தேன். கடவுள் உனக்காக பாடுகள் பட்டார். நீ உன் குடும்பத்திற்காக வேதனைப்பட்டாயா? அன்பின் ஆண்டவரே, அன்பு பணிக்காக பாடுகளை ஏற்கக்கூடிய மனத்தை தாரும். ஆமேன். எங்கள் மேல் இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும்.
என்னுயிரகன்றது உம்மை விட்டு பூமி இருளில் ஆழ்ந்தது ஒளி கெட்டு. என்னுயிரகன்றது உம்மை விட்டு. எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தே எனக்காக இடர்பட வந்தே எனக்காக.
பனிரெண்டாம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர்.
மத்தேயு ஆறு பனிரெண்டு. எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். இயேசு பகைவரையும் மன்னித்தார். உன் பெயரை கெடுத்தவரை நீ மன்னிக்கின்றாயா? அன்பின் ஆண்டவரே, எங்கள் உடனிருப்பவர்களை மன்னித்து வாழ நல்ல மனம் தாரும். ஆமேன். எங்கள் மேல் இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும்.
துயருற்று துடித்தாள் உளம் நொந்து அன்னை உயிரற்ற உடலை மடி சுமந்து. துயருற்று துடித்தாள் உளம் நொந்து. எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தே எனக்காக இடர்பட வந்தே எனக்காக.
பதிமூன்றாம் நிலை. இயேசுவின் உடலை தாயின் மடியில் வைக்கிறார்கள். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர்.
லூக்கா இரண்டு முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து. இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்கள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும். அன்னை மரியாள் இயேசுவிற்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டார். உன் தாயை நீ எப்படி வைத்திருக்கிறாய்? அன்பு இறைவா, எங்கள் தாயை மதிக்கும் மனநிலையை தாரும். ஆமேன். எங்கள் மேல் இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும்.
ஒடுங்கிய உமதுடல் பொதியப்பட்டு நீரடங்கிய கல்லறை உமதன்று. ஒடுங்கிய உமதுடல் பொதியப்பட்டு எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தே, எனக்காக இடர்பட வந்தே எனக்காக.
பதினான்காம் நிலை. இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்கின்றனர். அன்பு நிறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் உமது திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டருளினீர்.
மத்தேயு எட்டு இருபது. நரிகளுக்கு வலைகள் உண்டு, வானத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, ஆனால் மானுட மகனுக்கோ தலை சாய்க்கவும் இடமில்லை. இயேசு எதையும் பற்றி கொள்ளவில்லை. இடத்திற்காக நீ யாரிடமாவது சண்டை போட்டிருக்கிறாயா? அன்பின் இறைவா, பேராசை தவிர்த்து இருப்பதில் நிறைவோடு வாழ வரம் தாரும். ஆமேன். எங்கள் மேல் இரக்கமாயிரும் இயேசுவே, இரக்கமாயிரும்.